இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. எல்லா மக்களும் என் உறவு, எல்லோர் மொழியும் என் பேச்சு. எல்லா மக்களும் என் உறவு, எல்லோர் மொழியும் என் பேச்சு. திசை தோறும் துருக்கர் என் தோழர், திசை தோறும் துருக்கர் என் தோழர். தேவன் இயேசுவும் என் கடவுள். எல்லா மதமும் எம் மதமே, எதுவும் எனக்கு சம்மதமே. எல்லா மதமும் எம் மதமே, எதுவும் எனக்கு சம்மதமே. ரகுபதி ராகவ ராஜா ராம், பதித பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜா ராம், பதித பாவன சீதாராம். கங்கை பாயும் வங்கம், சென்னல் கதிர்கள் சாயும் தமிழகம், தங்கம் விளையும் கன்னடம், நல் தென்னை வளரும் கேரளம். ஆந்திரம், அசாம், மராட்டி, ராஜஸ்தான், பாஞ்சாலமும் சேர்ந்து அமைந்த தேசம் எங்கள் அன்னை பூமி பாரதம். இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. ரகுபதி ராகவ ராஜா ராம், பதித பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜா ராம், பதித பாவன சீதாராம். இரிகோ இரிகோ இக்கட பாருங்கோ, இரிகோ இரிகோ இக்கட பாருங்கோ. சுந்தர தெலுங்கினில் பாடுங்கோ, குச்சிப்புடி நடனங்கள் ஆடுங்கோ. சுந்தர தெலுங்கினில் பாடுங்கோ, குச்சிப்புடி நடனங்கள் ஆடுங்கோ. செல்மோகனரங்கா பாடுங்கோ, செல்மோகனரங்கா பாடுங்கோ. ஸ்ரீசைலம் திருப்பதி சேத்திரம் உண்டு, தரிசனம் பண்ண வாருங்கோ. ஸ்ரீசைலம் திருப்பதி சேத்திரம் உண்டு, தரிசனம் பண்ண வாருங்கோ. கப்பல் கட்டுற விசாகப்பட்டினம் கடற்கரை உண்டு பாருங்கோ. செல்மோகனரங்கா பாடுங்கோ, செல்மோகனரங்கா பாடுங்கோ. ஏனு சுவாமி ஏனு சுவாமி ஏனு சுவாமி ಇಲ್ಲಿ ನೋಡು ಎಂಗಳೂರು ಮೈಸೂರು. ಏನು ಸ್ವಾಮಿ ಇಲ್ಲಿ ನೋಡು ಎಂಗಳೂರು ಮೈசூரு. காவிரி பிறந்த கன்னட நாட்டை யாவரும் போட்டி சொல்வாரு. காவிரி பிறந்த கன்னட நாட்டை யாவரும் போட்டி சொல்வாரு. ஏனு சுவாமி ஏழு சுவாமி ಇಲ್ಲಿ ನೋಡು எங்களூரு மைசூரு. பிருந்தாவனமும் சாமுண்டி கோவிலும் நோடு சுவாமி நீ நோடு, நீ நோடு மைசூரு.
எல்லா மொழியும் எல்லா இனமும் ஒன்று கலந்தது பெங்களூரு. ஏனு சுவாமி ஏனு சுவாமி ஏனு சுவாமி ಇಲ್ಲಿ ನೋಡು எங்களூரு மைசூரு. படைச்சோன் படைச்சோன் எங்களை படைச்சோன் அல்லா எங்கள் அல்லா அல்லாஹ் அல்லா. படைச்சோன் படைச்சோன் எங்களை படைச்சோன் அல்லா எங்கள் அல்லா அல்லாஹ் அல்லா. ஞானும் இவளும் ஜனனம் எடுத்தது கேரளம் திருச்சூர் ஜில்லா. ஞானும் இவளும் ஜனனம் எடுத்தது கேரளம் திருச்சூர் ஜில்லா. தேக்கு தென்னை பாக்கு மரங்கள் இவட நோக்கணும் நீங்க. தேயிலை மிளகு விளைவதை பார்த்து வெள்ளையன் வந்தான் வாங்க. படைச்சோன் படைச்சோன் எங்களை படைச்சோன் அல்லா எங்கள் அல்லா அல்லாஹ் அல்லா அல்லாஹ் அல்லா அல்லாஹ் அல்லா. सुनो सुनो भाई सुनो सुनो मैं पंजाब वाला गीत सुनो। सुनो सुनो भाई सुनो सुनो मैं पंजाब वाला गीत सुनो। பஞ்சாப் வாலா கீத் சுனோ. தங்க கலசம் பொற்கோவில் எங்கள் ஊரில் தேக தேகோ அஹ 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 தேக தேகோ. சீலம் சட்லஜ் நதிகள் பாயும் கோலம் காண ஆவோ. சீலம் சட்லஜ் நதிகள் பாயும் கோலம் காண ஆவோ. ஆவோ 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 ஆவோ. பஞ்சாப் சிங்கம் லாலா லஜபதி பகத்சிங் பிறந்த பொன்னாடு. பகத்சிங் பிறந்த பொன்னாடு. யாஹோ யாஹோ அஹ யாஹோ யாஹோ அஹ யாஹோ யாஹோ அஹ யாஹோ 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 அஹ யாஹோ யாஹோ அஹ யாஹோ யாஹோ. எங்கு பிறந்து எங்கு வளர்ந்தும் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள், எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள். எங்கு பிறந்து எங்கு வளர்ந்தும் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள். பாரத விலாசம் ஒன்றாய் வாழ்ந்து பேசி பழகும் கிள்ளைகள். பாரத விலாசில் ஒன்றாய் வாழ்ந்து பேசி பழகும் கிள்ளைகள், பேசி பழகும் கிள்ளைகள். சத்தியம் எங்கள் வேதம், சமத்துவம் எங்கள் கீதம். வருவதை பகிர்ந்து உண்போம், வந்தே மாதரம் என்போம். வந்தே மாதரம், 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 வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.